தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணன் மகனை சீமான் எவ்வளவு கேவலமா பேசினார் அப்படின்றது நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சீமானுக்கு வந்து கோவம் வந்தா தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமா குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமா பேசுவார். அந்த மாதிரி சீமான் என்கிட்ட போன்ல பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து நான் வந்து 2011 அஇஅதிமுகவோட காலகட்டத்தில் சீமான் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் இல்லையா? அப்போ தலைவர் பிரபாகரனை எவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோ கூட நான் காவல்துறை கிட்ட காட்டினேன். அவங்களுக்கே ஆச்சரியமாய் போச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அந்த வழக்கை சீமான் நடத்த விடல இல்லையா? எனக்கும் நிறைய அச்சுறுத்தல் கொடுத்து நான் அந்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டியதா போச்சு. அதனால அந்த போனையும் அப்படியே காவல்துறை கிட்டே மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு அந்த போன் என்கிட்ட இருந்துச்சுன்னா உலகமே வந்து ஷாக் ஆகிறபடி நிறைய ஆடியோஸை வந்து சீமான் தலைவர் பிரபாகரனை பத்தி கொச்சையா பேசிக்கிறத நான் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டி இருந்திருப்பேன். இன்னைக்கு நான் பேசிருக்கிற இந்த விஷயத்த போய் சீமான்ட்ட கேளுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்க கேன்ட்டு போவாரு. சீமான்ட்ட நான் சொல்றேன், நேத்து மீடியா முன்னாடி சொன்னார் இல்லையா, என் மகனுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் தான் வந்து பெரியப்பா அப்படின்னுட்டு. அந்த குழந்தை மேல சத்தியமணி சொல்லுங்க சீமான், தலைவர் பிரபாகரனை வந்து நீங்க பாடி ஷேமிங் பண்ற விதமா குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு நீங்க சொன்னதே கிடையாது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்லுங்க. நான் கும்புற சிவபெருமான் மேல சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். ஏன்னா இதே காது சீமான் தலைவர் பிரபாகரனை கொச்சையா பேசியிருக்கிறது வந்து கேட்டிருக்குது. இன்னைக்கு வந்து நான் தமிழ்நாடு மக்கள் கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பத்தை தான் வைப்பேன். சீமானுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது பண்ணணும்ன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அரசை வந்து துன்புறுத்திக்கிட்டு மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு தலைவர் பிரபாகரனை கொச்சப்படுத்திக்கிட்டு சீமானுக்கு இருக்கிற ஒரே நோக்கம்ன்றது பணம் பண்றது மட்டும்தான். எல்லாரையும் கொச்சப்படுத்திட்டு இன்னைக்கு வந்து தமிழ் பொண்ணு அவரோட சுயநலத்துக்கு நீ என்னோட தமிழ் மக்கள் கூடயே வாழ விடாம கர்நாடகால எப்படி நான் துன்பப்படுத்திட்டு இருக்கேன்றது நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால நான் என்ன கேட்கறேன் தெரியுமா, எல்லார் வாழ்க்கையும் சீரழிச்சுட்டு மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்டு மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சீமான் நினைக்கிறாரு இல்லையா? அதுக்கு சரியான பதிலடி நீங்க தான் கொடுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு என்னைய நேசிக்கிறவங்க யாரும் சீமான ஆதரிக்காதீங்க. மீடியா தயவு செஞ்சு இந்த வீடியோவை மக்கள் பார்க்கும்படி டெலிகாஸ்ட் பண்ணுங்க. வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.